என்ன?
இந்த வீடியோவில் கலெக்ட் பண்ண பிளான்ஸ் எல்லாம் எப்படி தோட்டத்தில் வந்து நடவு செஞ்சேங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்பீங்க சில விஷயம். ஆனால் நான் கமெண்ட்டில் உடனே உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருவேன். ஆனால் கிளியராக கொடுக்க முடியாதுன்னு இருக்கும். அப்புறம் நீங்கள் வந்து என்னை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து என்னால் ஃபீல் பண்ண முடியுது. ஸோ நீங்கள் கேட்குற சில கொஷினுக்கு கிளியராக இந்த வீடியோவில் பேசலான்ட்டு இருக்கேங்க. அதே மாதிரி நல்லூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த பிளான்ஸ் வந்து ஒரு நாள் மழை நல்லா பெஞ்சிட்டு இருந்ததுனால அப்படியே மழையிலேயே போட்டேன். மணி பிளான்ட் மட்டும் இன்னும் உயிர் பிடிக்கல. துளசி வந்து வதங்கி போயிருந்தது, உயிர் பிடிக்காதோன்னு நினச்சேன். பட் நல்லா உயிர் பிடிச்சிடுச்சு. அதே மாதிரி நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த அன்னைக்கு எல்லாமே நட்டிருப்பேன். ஆனால் அன்னைக்கு மழை, அன்னைக்கு தான் இந்த வீடியோ எடுத்தேன். மழை தூரிட்டு இருந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண் இல்லாமல் அப்படியே இருந்த செடிங்களை மட்டும் வந்து பதியம் மாதிரி போட்டு கொக்கோ பித்து ரெடி பண்ணி வச்ச பாட்டில் வச்சுட்டேன். இந்த மல்லி நாற்று வந்து 3.50 ரூபா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க ரோட் சைடில். ஸோ அதை வச்சிருக்கிறேன். இந்த இது வந்து நர்சரியிலேருந்து தான் இந்த சுண்டக்காய் செடி வாங்கிட்டு வந்தேன். சுண்டக்காய் செடியெல்லாம் நர்சரியில் வாங்கணுமா அப்படின்னு எங்கள் அம்மா கேட்டாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, சுண்டக்காய் கிடைக்க மாட்டேங்குது, அதோட செடியும் கிடைக்க மாட்டேங்குது. பெட்டர் நர்சரியில் அவைலபிளாக இருந்தது, அதனால வாங்கிட்டு வந்தேன். அவங்க வந்து உடனே பிடுங்கி கொடுத்ததுனால கீழே மண் அந்த பேக்கெல்லாம் போடாமல் இருந்ததுனால அதையும் ஊனி வச்சுட்டு தண்ணி தெளிச்சுட்டு அன்னைக்கு வந்து எப்படியோ சமாளிச்சுட்டு போயிட்டேன். உங்களுக்கு வீடியோவில் மழை தெரியலனாலும் என்னோட ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா அப்படி அங்கங்கே ஸ்பாட்ஸாக இருக்கும். ரிட்டன் போகும்போது பார்த்தீங்கன்னா மழைக்கு தப்பிச்சு ஓடின மாதிரி தான் ஓடினேன். காற்று வேற பயங்கரமாக இருந்தது. பிளான்ஸை காப்பாற்றிக்குங்க கடவுளே அப்படின்னு சொல்லி கடவுள் கையில் பிளான்ஸை கொடுத்துட்டு நான் கீழே வந்துட்டேங்க. அதே மாதிரி வந்தோன்னே சார் பாருங்க எப்படி மெத்தையில் படுத்திருக்காருன்னு. இது ஏன் மெத்தையா அவன் மெத்தையானே எனக்கு கன்ஃபியூஸ் வர்ற அளவுக்கு தான் பண்ணிட்டு இருக்கிறான். அப்புறம் வந்து கொஞ்சம் கார்டன் வீடியோஸ்லாம் பார்த்து என்ன நானே மோட்டிவேட் பண்ணிக்குவேன். அப்புறம் என்னோட வீடியோஸ் பார்க்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா அடுத்த டைம் இதை கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் தோணும். சார் வந்து இப்போ எதுக்கு வந்திருக்காரு அப்படின்னா பாசமாக இல்லை, இந்த பிஸ்கெட் பாக்ஸ் இங்கே இருந்திருக்கு, அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட். இவனுக்கு இந்த பிரிட்டானியா மில்க் பிக்கீஸ் இருக்குல்ல ப்ளூ கவர், அதுனா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது ரொம்ப இனிப்பு பார்த்தீங்களா, அதனால சாருக்கு அந்த பிஸ்கெட்னா கொள்ள பிரியம். ஸோ அந்த பிஸ்கெட்டை கொடுத்துட்டு அந்த பாக்ஸ் அங்கேருந்து நகர்த்திடணும். அந்த பாக்ஸ் அங்கே இருக்குன்னு தெரிஞ்சால் கேட்டுகிட்டே இருப்பான். பாருங்கள் எப்படி கேட்குறான்னு நீங்களே பாருங்கள்.
என்ன என்ன ஆ? அப்படின்னா கொடுக்கணுமா? என்ன கொடுக்கணும்? ஆ?
ஏற்றி காட்ட கொடுத்துக்கலன்னா அவன் பாட்டுக்கு உட்காந்துக்குவான்.
என்ன? வா, உனக்கே காமிக்கிறவா.
வா காமிக்கிறேன், இங்க வா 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 காமிக்கிறேன். நீயே ஏறி பார்க்குறியா? அந்த பாரு பாரு பாரு. ஒரு டேப், ஐயோ டேப் டேப். ஆ பாரு, என்ன இருக்கு? எங்க இருக்கு பிஸ்கெட்? எங்க இருக்கு? இங்க பாரு, இல்ல பாரு, இருக்கா? ஆ எங்க பிஸ்கெட்டு இருக்கா? எங்க இருக்கு பாரு. ஆ பாத்தியா?
பிஸ்கெட் அன்ஹெல்திங்கிறதுனால கொடுக்கறதில்ல, வாங்காமல் இருக்கலாம். பட் ஆனால் இது அப்பப்போ கொஞ்சம் கொடுக்கல அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுவார் சாரு, ட்ரீட் இல்லாத மாதிரி. அதனால வாங்கி வச்சு அப்பப்போ கொஞ்சம் கொடுத்துக்கிறது. நான் வந்து இந்த ஒரு வாரம் அலைஞ்சதில் பெட்ரோல் போட மறந்துட்டேங்க. முன்னேற்று என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வர்ற வழியில் வண்டியை பாதியில் நிறுத்தி தள்ளிட்டு வந்தேன். ஒரு 45 மினிட்ஸ் தள்ளின வண்டியை இடையில ஒரு 3 இடத்துல கேப் விட்டு கேப் விட்டு போதும் போதும்னு ஆயிடுச்சு எனக்கு. உண்மையிலே பாருங்களேன், நர்சரியிலேருந்து வாங்கின சீட்ஸு கூட நான் எடுத்து உள்ளே வைக்கல. எப்பண்டா வீடை பார்த்து வண்டியை வந்து நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கொஞ்சம் தூரம் வீட்டுக்கும் வண்டிக்கும், சாரி வீட்டுக்கும் நான் நின்ன இடத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தானே அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் நம்ம நடந்து போகிறதுக்கும் வண்டியோட தள்ளுறதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் வண்டியோட தள்ளிட்டு வரும்போது நினச்சேன், நம்மளால் நடக்க முடியுது, வண்டியோட தள்ளி தானே கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாகவும் இருந்தது. அதனால வாக்கிங் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு இருக்கிறேன். அப்புறம் கடைசியில் அது கெஞ்சி கூத்தாடி தம்பிகிட்ட பெட்ரோல் வாங்கிட்டு வர சொல்லி ஊற்றி நெப்பி வச்சிருக்கேன். இனி போய் உடனே பெட்ரோல் பங்க்ல வந்து பெட்ரோல் ஃபில் பண்ணணும். பாவம் என் வண்டி வாயிருந்தா திட்டிருக்கும், இப்படி கடைசி சொட்டு வரைக்கும் உறிஞ்சு குடிச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக தலைக்கு நல்லா எண்ணெயெல்லாம் போட்டுட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து கார்டனில் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நர்சரியிலேருந்து வெத்தலை வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் இந்த வல்லாரக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, ஒரிஜினல் வல்லாரை, அது வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் என்ன வாங்கிட்டு வந்தேன், செவ்வந்தி பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். மல்லிகைப்பூவில் வந்து ராஜ மல்லி பட்டன் ரோஸ் மாதிரி வரும் அப்படின்னு சொன்னாங்க, அது வாங்கிட்டு வந்திருந்தேன். பூ வந்து எனக்கு வைக்கிறதுக்கு பிடிக்காதுங்க. பட் ஆனால் அழகழகாக அந்த பூ வந்து பூத்துருக்கிறது, அதோட ஸ்மெல்லு அதெல்லாம் பார்க்க பிடிக்கும். அதனால கொஞ்சம் பூச்செடி கலெக்ஷன் வந்து கொஞ்சமாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றதெல்லாம் வெஜிடபிள் கீரைகளாக தான் இருக்க போகுது. கொஞ்சம் இந்த மாதிரி கோகோ பித்தில் தான் நான் வந்து பண்ணுறேன். இன்னும் வெர்மி கம்போஸ்ட் உரம்லாம் கொடுக்கல, ஆனால் கொடுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். ஓரளவுக்கு செடி முதற்கட்ட விசாரணையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் நல்லாவே இருக்கிறாங்க. பட் ஆனால் கொஞ்சம் சத்து அவங்களுக்கு பத்தலையோ அப்படின்னு எனக்கு தோணுது. இருந்தாலும் இப்போ தான் வச்சு ஒரு 10-15 நாள் நல்லா உயிர் பிடிச்சதுக்கப்புறம் வெர்மி கம்போஸ்ட் கிடச்சதுன்னா வாங்கி போடலாம் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நர்சரி பார்த்து கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் பார்த்தீங்களா. இன்னும் ஒரு 2-3 நர்சரியும் பொள்ளாச்சியில் போகலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஆன்லைனில் இருக்கிற நர்சரி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்டு ஒரு நர்சரி ஆன்லைனில் சொன்னாங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஒரு ஆஃபரில் பிளான்ட் புக் பண்ணியிருக்கிறேன், பார்க்கலாம் அது வரட்டும். வந்ததுன்னா கண்டிப்பாக உங்களோட அந்த நர்சரி டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் நான் ரிசீவ் பண்ணதுக்கப்புறம். ஆனால் நான் என்னோடய ஃப்ரெண்டோட ஒப்பீனியன் கேட்டேன், அவங்க நல்லபடியாக ரிசீவ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த லோட்டஸ் லில்லிலாம் வளர்க்கணும்னு ரொம்ப ஆசை வந்திருக்கு. பட் கொஞ்சம் அதோட பாட் ஃபிக்ஸிங்கு இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸாக இருக்குது. முக்கியமாக அதுக்கு களிமண் செம்மண்ணை வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த லோட்டஸ் செடி வந்து ஆர்டர் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கேன். ஆனால் லோட்டஸ் வைக்கணும்னு ரொம்ப ஆசை, பார்க்கலாம் வைக்கிறேனான்னு தெரியல. அந்த செடிங்களை வந்து நட்டு வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நான் அவங்களோட பேசிக்கிட்டே இருக்கேன். 1 மணி நேரம் 2 மணி நேரம் வேலை செஞ்சாலும் ரொம்ப பிடிக்குது. இப்போல்லாம் கார்டன் போய் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கிற மாதிரி ஆசை வந்துருச்சு. செடி வைக்க வைக்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஆனால் என்னோட பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா கீரை மாடி தோட்டத்துக்கு செட் ஆகிற மாதிரி காய்கறிங்க, அதே மாதிரி மாடி தோட்டத்தை வந்து எப்படி நமக்கு வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக முடிஞ்ச அளவுக்கு செட் பண்ணிக்கலாம், கொடி காய்கறிகள்லாம் ட்ரை பண்ண முடியுமான்லாம் யோசிச்சுட்டு இருக்கேங்க. அதை கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். மினி vlog share பண்ணும்போது நீங்கள் என் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறதெல்லாம் எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, உங்கள் ஃபேமிலி பிக்சர் பார்த்தேன், ஒரு vlogல ஏதோ ஃபோட்டோவில் தெரிஞ்சிருக்கு, ரொம்ப க்யூட்டாக இருக்குது சிஸ்டர், நீங்கள் வந்து நாட்டியா தம்பி நாட்டியா அப்படின்னு கேட்டிருந்தேங்க. நாங்கள் 2 பேருமே நாட்டி கிடையாது. ஏன்னா பேரண்ட்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். எக்ஸாம்பிள் கொண்டு சொல்கிறேன், குழந்தைங்கன்னா செவுத்துல கிறுக்குவாங்க. பட் நாங்கள் எங்கள் வீட்டில் செவுத்துல கிறுக்குனதே இல்லை. ஏன் செவுத்துல சாஞ்சி கூட எங்கள் அப்பா உட்கார விட மாட்டாங்க. ஏன்னா தலையில் இருக்கிற எண்ணெய் செவுத்துல ஓட்டிரும், பெயிண்ட் போயிடும், தள்ளி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப. ஆனால் எங்கள் அப்பா ரொம்ப ஃப்ரீடம் கொடுக்குறப்பா, என்ன வேணாலும் சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது படிக்கணும் அது இதுன்னு எனக்கு ரொம்ப ஃப்ரீடம் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த டிசிப்ளின் வைஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் இருந்தாங்க. ஆனால் ஒன்று மட்டுங்க, எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா நோனா நோ, வேணும்னா வேணும், இதுதான் அப்படின்னா இதுதான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிற ஆள் நான் தான். ஓப்பனாக சொல்லணும்னா இந்த அடம் பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்களா, அடம், அந்த மாதிரி இருந்தேன், இருக்கிறேன். இப்போ கொஞ்சம் இருக்கிறேன், ரொம்ப இல்லைங்க. கொஞ்சம் விஷயங்களை வந்து நான் இப்போ ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுக்கு கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி வீடியோஸ் வந்து போடும்போது நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ் வந்து எனக்கு இப்போதைக்கு எனக்கு இருக்கிற சந்தோஷமே அதுதான். ஒரு நாள் நான் கொஞ்சம் அப்படியே டவுன் ஆகி திங்க் பண்ணிட்டு உட்காந்துட்டு ஃபோன் எடுத்தேன், சரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு. டக்குன்னு ஒரு மெசேஜ், உங்கள் வீடியோ சூப்பராக இருக்குது, பார்க்குறக்கு நல்லா இருக்குது, இப்போ ரீசன்ட் டேஸில் நீங்கள் தான் என்னோடய மோட்டிவேஷனாக இருக்கீங்க, காட் பிளஸ் you அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெசேஜ் எனக்கு உண்மையிலே கண்ணில் தண்ணி வந்துருச்சு. நான் அப்போ கூட அவங்கள சொல்லியிருந்தேன், உங்களோட கமெண்ட் எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்குது, thank you sister அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு ஃபீல், நிறைய vlogs பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா vlogs எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா உங்களோட ஷேர் பண்ணும்போது நீங்கள் மோட்டிவேட் ஆகுறீங்க, உங்களால் உண்மையிலேயே நான் ரொம்ப மோட்டிவேட் ஆகுறேன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போதைக்கு எனக்கு இருக்கிற ஒரு என்ன சொல்கிறது, லைட் அட் the tunnel எண்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி எனக்கு யூடியூப்பு. ஸோ அதை வச்சுட்டு தான் நான் வந்து என்னோட ட்ராவலை வந்து பண்ணிகிட்ருக்கேன். இல்லை அப்படின்னா மண்டை வெடிச்சு பைத்தியம் பிடிச்சிரும்னு நினைக்கிறேங்க. அதே மாதிரி நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா அது வந்து சேனலோட க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்காக தான் கேட்குறேன். இந்த தோட்டத்துலேருந்து எனக்கு தெரிஞ்சதை நீங்கள் அப்படியே ஸ்க்ராட்ச்லேருந்து பார்க்குறீங்க. கண்டிப்பாக இது வளர வளர நான் உங்களோட எல்லா எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணிக்கிறேன். ரோஸ்மெரி வளர்க்கணும்னு ரொம்ப ஆசைங்க.
அந்த வாசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணுறேன் நல்லா. நிறைய பேர் இது வளராது, ஃப்ளாப் ஆயிரும்லாம் சொல்கிறாங்க. ஒருத்தவங்க நல்லா வளருங்கிறாங்க. இருக்கிற செம்மண்ணெல்லாம் போட்டு அதை நல்லா வச்சுருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இந்த வேலை செஞ்சு வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு தண்ணி குடிச்சிட்டு ஒரு 5-10 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்தால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனர்ஜியை வந்து ஃபீல் பண்ண முடியுது. தம்பி வந்து பார்த்திங்கன்னா பென்டோ அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பி வந்து கௌரிகிருஷ்ணாலேருந்து இந்த கேக் வாங்கிட்டு வந்தான். எப்போ சொல்லுவான், அக்கா ஒன்று இருக்குது, நான் வரும்போது வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாங்கிட்டு வந்திருந்தான். உண்மையிலேயே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க அந்த கேக்கு. நம்ம இப்போ கேக்கெல்லாம் அன்ஹெல்தி எதுக்கு அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஒரு செலிப்ரேஷன் அப்படின்னா கேக் கட்டிங் வேணும் அப்படின்னு நினச்சா அதுக்கு இந்த கேக் வந்து ரொம்ப ஆப்டான ஒரு கேக்குன்னு சொல்லுவேன். நீங்கள் யாராவது பொள்ளாச்சியில் இருக்கிறவங்க இந்த கேக் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் தான். நான் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது, சாக்லேட்டியாக நல்லா க்ரீமியாக இருக்குது. சீக்கிரமாக 1 lakh சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிவிட்டு இந்த குட்டி மினி கேக்கோட நம்மளோட செலிப்ரேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவ் நோட்டோட இந்த வீடியோவை வந்து எண்ட் பண்ணுறேங்க. உங்களுக்கு கேக் பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லுங்கள். எனக்கு பிடிக்கும், பட் ஹெல்த்துக்கு நல்லது இல்லைங்கிறதுனால ரொம்ப ரேராக சாப்பிட்றது நான். என்ன மாதிரி நீங்கள் யாராவது இருந்தீங்கனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோவை வந்து லைக் பண்ணிடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for watching.